இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னையில் பல்லாவரம் சிக்னலு. வெயில் பயங்கரமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மோர் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சிக்னல் மக்கள் கொடுத்துடலாமா? வா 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 வா. அண்ணா மோர் ட்ரெஸ் மூலமா மோர் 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 கொடு. மோர் ட்ரெஸ் மூலமா. சரி சீக்கிரம் மோர் மோர் ட்ரெஸ் மூலமா மோர் மோர் குடிங்க. ட்ரெஸ் மூலமா மோர் என்ன கொடு கொடு கொடு. சிக்னல் சரி சரி சிக்னல் போயிருங்க. என்ன மோர் ட்ரெஸ் மூலமா சரி மோர் ட்ரெஸ் மூலமா என்ன தம்பி ட்ரெஸ் மூலமா மோர் என்ன சரி அண்ணா மோர் ட்ரெஸ் மூலமா கொடு கொடு நீ கொடு கொடு மோர் ஒன்று வாங்கிக்க ட்ரெஸ் மூலமா. தங்கச்சி ட்ரெஸ் மூலம் மோர் கொடு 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 வா வா வா. ட்ரெஸ் மூலமா மோர். கோயம்புத்தூர்ல இயேசுவின் சமாதானம். பேர் மதம் மாற வேண்டாம் என்ன தம்பி ட்ரெஸ் மூலமா மோர் என்னப்பா? எப்பா அண்ணா ட்ரெஸ் மூலமா மோர் என்னப்பா? இயேசு சமாதானம் ட்ரெஸ்ட்டு வா. ட்ரெஸ் மூலமா மோர். கோயம்புத்தூர்ல இயேசு சமாதானம் ட்ரெஸ்ட்டு. பேர் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. தங்கச்சி God bless you. என்ன மோர் வெயிலுக்கு என்ன மோர் ட்ரெஸ் மூலமா என்ன தங்கச்சி கோயம்புத்தூர் ட்ரஸ்ட்டு. பேர் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. அதை நேசிங்க அன்பு காட்டுங்க என்னம்மா? ஓகே. கூட கூட அவ கூட விட்டான். என்ன மோர் ட்ரெஸ் மூலமா அப்படி என்ன கோயம்புத்தூர்ல இயேசு சமாதானம் ட்ரஸ்ட்டு. God bless you. என்னப்பா? இந்தா மோர் என்னப்பா? அது கொடு கொடுங்க. போட்டாங்களா? நீ ஒன்று கொடுங்க. என்ன நீ ஒன்று கொடுங்க. அண்ணா கொடு. டெஸ்ட் மூலமா ஒன்று கொடுங்க. கையில் ஒன்று கொடுங்க. டெஸ்ட் மூலம் மோர் என்ன கோயம்புத்தூர்ல போய் கொடு. அண்ணா டெஸ்ட் மூலம் மோர் கொடு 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 ஒன்று. இந்தா கொடு. அம்மா உங்க ஆசீர்வாதம் வேணும் சரியா? டெஸ்ட் மூலமா கோயம்புத்தூர்ல டெஸ்ட் என்ன காட் பிளஸ் you. வெயிலுக்கு தங்கச்சி இந்தா கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். ஆமா ஆமா இயேசு சமான ட்ரஸ்ட்டு கோயம்புத்தூர். பேர் மதம் மாற வேண்டாம். இயேசு நேசிக்காரு. அந்த பாப்பா வாங்கிட்டியா? ஓகே ஓகே. இங்க எங்க டெஸ்ட் மூலமா என்ன தங்கச்சி அதான் என்ன கொடு கொடு அவங்களுக்கு கொடுங்க. இந்தா கொடு. இந்தாங்க. இந்தா. மோர் மோர் டெஸ்ட் மூலமா என்ன? அதான், அக்கா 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 கொடு. அக்கா கோயம்புத்தூர் டெஸ்ட் என்ன நேசிக்கிறோம் என்ன பேர் மதம் மாற வேண்டாம். எல்லாருக்கும் அன்பு காட்டுங்க என்ன இந்தா. மோர் டெஸ்ட் மூலமா நேசிக்கிறோம். என்ன மோர் கொடு. நாலு பஸ் என்ன இந்த பஸ்ல கொடுத்துடலாமா? கொடு கொடு. மோர் மோர் இந்தா இந்தாங்க. மோர் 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 கொடு. சீக்கிரம் சீக்கிரம். ஏப்பா தங்கச்சி டெஸ்ட் மூலமா மோர் என்ன கால் பஸ் டெஸ்ட் மூலமா மோர். எஸ் ஏ மோர் குட்டியா? அதாம்மா. டெஸ்ட் மூலமா என்ன அண்ணா தங்கச்சி இந்த ரெண்டு பாருங்க. தம்பி தம்பி இந்த மோர் தம்பி டெஸ்ட் மூலம் மோர் என்ன கால் பஸ் தம்பி இந்தா மோர். பேர் மதம் மாற வேண்டாம்ப்பா அன்பு. டெஸ்ட் மூலம் மோர் கால் பஸ்.
பாருங்க, நல்ல வெயில், பயங்கரமா இருக்குல்ல வெயில். பெரிய ஆசீர்வாதம். நீங்களும் செய்யுங்க. என்ன தங்கச்சி? வா. அம்மா, மோர் குடிங்க, அம்மா. இந்த மோர் ட்ரஸ்ட் மூலமா, என்ன? மோர் ட்ரஸ்ட் மூலமா, என்னம்மா? God bless you. நேசிக்கிறோம், என்னம்மா? பேர் மதமா மாற வேண்டாம். எல்லாத்தையும் நேசிங்க, அன்பு காட்டுங்க, உதவி செய்யுங்க. தங்கச்சி, மோர் ட்ரஸ்ட் மூலமா, என்ன? தங்கச்சி, மோர் கொடு. ட்ரஸ்ட் மூலமா. என்ன கூட? சரி, போட்டாச்சா? தங்கச்சி, ட்ரஸ்ட் மூலம் மோர், என்ன? ஓகே. அண்ணா, வாங்கிட்டீங்களா? மோர், மோர். ட்ரஸ்ட் மூலமா, என்ன? என்ன? ட்ரஸ்ட் மூலமா, என்ன? கொடுத்தாச்சா? மோர் கொடுத்தாச்சா? God bless you. வாங்க, வாங்க. ஒண்ணு போதுமா? உங்களை நேசிக்கிறோம், என்ன? அண்ணன் கொடுங்க. அண்ணா, இந்தாங்க, கார்டு. அப்படி கொடு, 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 கார்டு கொடு. அண்ணா, கொடு, கொடு, கொடு. ஏ, கொடு, கொடு. அண்ணா, ட்ரஸ்ட் மூலம் மோர். கொடு, கொடு, கொடுங்க, கொடுங்க. கார்டோட கொடுங்க. ஆளுக்கு ஒரு கார்டு மோர். ட்ரஸ்ட் மூலமா அவங்களுக்கு கொடு மோர். இந்தா, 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 ஏய், மோர் கொடு, மோர் கொடுப்பா. எல்லாம் ட்ரஸ்ட் மூலமா. இயேசு நேசிக்கிறார், என்ன? ஓடி வாங்க, வெயிலுக்கு மோர். நாங்க நேசிக்கிறோம் ட்ரஸ்ட் மூலமா. இயேசு நேசிக்கிறாரு, என்ன? அண்ணா, அது ரொம்ப நேசிக்கிறோம் உங்களை. என்ன? இது காப்பி குடிங்க, வேற போதை, இந்த சிகரெட்டு, குடி எல்லாம் விட்டுருங்க, என்ன? வேண்டாம், என்ன? உங்களை நேசிக்கிறோம், என்ன? உங்க அன்பு வேணும்.